யோக ஶ்ரீ டூ பாயிண்ட் ஓ அடிச்சு தூள் கிளப்பிட்டாங்க.
வணக்கம் மக்களே. இன்று பார்த்தீங்கன்னா நம்ம saregamapal promo வந்துருச்சுங்க. நம்ம யோகஸ்ரீ பாடின பாடல்லேருந்து இப்போ ப்ரொமோவாக வந்திருக்கு. அவங்க சூப்பராக பாடியிருக்காங்க இந்த வாரம். அது என்ன பாடலுன்ட்டு நீங்களே இப்போ கேட்டிருப்பீங்க. செம்மையாக பாடியிருக்காங்க யோகஸ்ரீ. இன்னும் திவினேஷுடையது ப்ரொமோ இன்னும் வரல, வந்தால் உங்களுக்கு உடனே அப்டேட் பண்ணுறேன். திவினேஷ் தான் ஃபோர்த்து ஃபைனல் லிஸ்ட்டுன்ட்டு எல்லாருமே கெஸ் பண்ணிட்டாங்க.
அப் அப்பி
ஆமாங்க, யோகஸ்ரீ சூப்பராக பாடியிருக்காங்க.
சூப்பரா
என்ன பாடல்னு பார்த்தீங்கன்னா, காதல் என்பது கல்யாணம் முதல் அப்படின்ற பாடலை வந்து சூப்பராக பாடியிருக்காங்க யோகஸ்ரீ.
என்னப்பா
அதே போல் யோகஸ்ரீக்கு வந்து இது வரைக்கும் காது குத்தாமல் இருந்தாங்க.
சூப்பரா படிக்கிறேன்.
நம்ம ஸ்னேகா மேம் வந்து ஒரு டைம் வந்திருக்கும் போது சொல்லியிருந்தாங்களாம், இந்த மாதிரி எனக்கு இன்னும் காது குத்தவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யோகஸ்ரீ சொல்லியிருக்காங்க. உடனே ஸ்னேகா மேடம் என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்டேஜிலே காதணி விழாவை அரேஞ்ச் பண்ணி யோகஸ்ரீக்கு இன்று காதணி விழாவும் நடைபெற்றது. அதுவும் அந்த வீடியோவும் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணியிருப்பேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யோகஸ்ரீக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், திவினேஷ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஆல் ஃபைனல் லிஸ்ட்டில் இருக்க கண்டஸ்டன்ட் எல்லாருக்குமே நம்ம கங்க்ராட்ஸ் பண்ணலாங்க, வாழ்த்துக்கள் சொல்லுங்கள்.
ப்ரைஸ் வாங்கிக்கிறாங்க உங்களுக்கு.
இந்த யோகஸ்ரீ ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கணுன்ட்டு என்னுடைய குட்டி பையன் ரொம்ப ஆசைப்படுறான். ஆல் the best for யோகஸ்ரீக்கு. யோகஸ்ரீக்கு all the best for finalist selected. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.